ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா வால்பாறையில் இருக்கிற விண்டல் வைல்டு அப்படிங்கிற ஒரு ரெஸ்ட் ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம். எங்களோட ரூமை வந்துட்டு காட்டுறதுக்காக தான் வந்திருக்கேன். இது ஒரு லக்ஸுரி ரூம் தான், பட் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு உள்ளே வந்தோடனே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஷெல்ஃப்ஸ் இருக்குது, ரைட் சைடில் வந்து பாத்ரூம் இருக்குது. அதை நான் உங்களுக்கு அப்புறமா காட்டுறேன். நெக்ஸ்ட்டு ரூம்குள்ளே வரோம். ரூம்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய வின் ரெண்டு பெரிய விண்டோ இருக்குது இந்த ரூமில். விண்டோ தான் பாப்பா ஓப்பன் பண்ணி காட்டுறா பாருங்க. செம்ம வியூங்க. ஃபஸ்ட்டு விண்டோவில் இது ஆக்சுவலாக இந்த நாலு செவுத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு மட்டும் தான் செவுரு, ரெண்டு ஃபுல்லாக விண்டோ தான். ரெண்டுமே நல்லா பெரிய விண்டோ. சென்டரில் வந்துட்டு பெட்டு போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இப்படி இங்கே வந்தீங்கன்னா இங்கே டோர் இருக்குது. இதில் ஓப்பன் பண்ணி வெளில போனோம்னா பால்கனி இருக்குது. பால்கனி செம்ம வியூங்க. ஆக்சுவலாக இது ஒரு பெரிய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரூம் தான். Just three thousand rupees. Week டேஸில் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ரூம் கிடைக்கும். பட் வீக்கெண்டு நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ணி வந்தால் மட்டும்தான் உங்களால் வந்துட்டு இந்த ரூம் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. கார் பார்க்கிங்கும் தனியாக செப்பரேட்டாக வச்சுருக்காங்க. கீழே இருக்கிறது தான் கார் பார்க்கிங்கு. அப்படியே இந்த பக்கம் போய் காட்டுறேன். சரி, இது இது வெளியிலேருந்து ரூமோட இது பார்க்கலாம். நம்ம வியூ பாருங்கள். ஆக்சுவலாக நாங்கள் இங்கே வந்தப்போ லைட்டாக வந்துட்டு மழை சாரலோடு வந்துட்டு மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு லைட்டாக. ஈவினிங் டைமில் நம்ம நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் இந்த பால்கனியில். ஒரு பெஸ்ட்டு வியூங்க, நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. ஸோ கண்டிப்பாக வால்பாறை வந்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்துட்டு ரூம் எடுத்துக்கங்க. பட் ப்ரீ புக்கிங் வந்துட்டு கன் கம்பல்சரி. அப்போ தான் உங்களுக்கு ரூம் கிடைக்கும். அதுவும் இந்த மாதிரி வியூவோட சேர்த்து. நான் மறுபடியும் உள்ளே வந்து காட்டுறேன். இது ஆக்சுவலாக நெக்ஸ்ட்டு போர்ஷன்னு அந்த பக்கம் இருக்குது. நெக்ஸ்ட்டு உள்ளே நுழைஞ்சோடனே நான் சொன்னேன்ல ரெண்டு ஷெல்ஃப்ஸ் இருக்குன்னு. ஸோ ஷெல்ஃபில் வந்துட்டு ட்ரெஸ்ஸிங் கபோர்டு வச்சுருக்காங்க. இதுக்கு வந்துட்டு பாத்ரூம் காட்டுறேன். பாத்ரூம் வந்து செம்ம நீட்டாக இருந்தது, ஹைஜீனிக்காக இருந்தது. ரூம் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா இங்கே டிவி இருக்குது. ரூம் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னது தான், பட் வியூ வந்து தான் இதான் முக்கியம். வியூ செம்மையாக இருக்குது ரெண்டு சைட்லேயுமே. இப்போ நான் டிவி சைடு காட்டுறேன்னா டிவிக்கு அடுத்தது பெருசாக ஒரு மிரரும் இருக்குது.
ஸோ மறக்காமல் வால்பாறைக்கு வந்துட்டு இங்கே வந்து ஸ்டே பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள் உங்கள் ஹாலிடேவை. Thank you friends, bye.